அனைவருக்கும் வணக்கம் இந்த வீடியோ பக்கத்தில் நம்ம பார்க்க போறது சிவனை வணங்குபவர் கட்டாயம் செய்யக்கூடாத எட்டு தவறுகள் சிவ வழிபாட்டுல இருக்கிறவங்க சிவ பக்தர்கள் சிவனை வணங்குறவங்க சிவனை பிடிக்கும் நினைக்கிறவங்க இவங்க செய்யவே கூடாத ஒரு எட்டு தவறுகள் இருக்கு இந்த தவறுகளை நீங்க செய்திருந்தால் அதாவது ஒன்று இரண்டு செய்திருந்தாங்க கூட அதை முற்றிலுமா நிறுத்திக்கோங்க அந்த தவற இனிமேல் செய்யாமல் பார்த்துக்கோங்க அப்ப மட்டும்தான் அவங்களால சிவனை அடைய முடியும் நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்னு கூட சிவபெருமானோட அருள் இருந்தா மட்டும்தான் நம்மளால அவனை வணங்கவே முடியும் அப்படிப்பட்ட சிவபெருமான் நம்ம வணங்கணும் அப்படின்னா நமக்கும் சில முறைகள் இருக்கு சில வழிமுறைகள் இருக்கு இதை நம்ம கடைபிடிக்கும் போது மட்டும்தான் நம்மளால சிவபெருமானை அடையவே முடியும் மற்றும் சிவ வழிபாட்ல இருக்கிறவங்க அப்படின்னு கிடையாது ஆன்மீகத்துல இருக்கிறவங்களே இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த எட்டு விஷயங்களை சரியா கடைபிடித்து பாருங்க உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய அளவு ஆன்மீக பாதையில முன்னேற்றமே கிடைக்கும் அதுலயும் சிவ வழிபாட்டுல இருக்கிறவங்க கட்டாயம் இந்த எட்டு தவறுகளை பண்ணவே பண்ணிடாதீங்க ஏன்னா சிவம் நம்மளோட ஒன்றரை கலந்தா மட்டும்தான் உணர முடியும் அந்த உணர்வு சிவன் அருள் இருந்தா மட்டும்தான் முடியுமே அப்படிப்பட்ட சிவனுடைய அருள் நமக்கு கிடைக்கணும்னா நாம அதுக்கு நம்மளை தகுதியானவர்களாக மாற்ற வேண்டும் அதெல்லாம் முதலாவது சிவ வழிபாட்டில் இருக்கிறவங்க சிவ பக்தர்கள் இவங்க கிட்ட ஏதாவது ஒரு சிவ சின்னம் கண்டிப்பா அவங்க கிட்ட இருக்கும் அதாவது கழுத்துலயோ நெற்றிலேயோ ஏதாவது ஒன்று ஒரு விபூதி திருநீறு அல்லது ருத்ராட்சம் இது மாதிரி ஏதாவது ஒரு சிவனுடைய உருவம் சொரூபம் நமக்கு இருக்கும் அப்படி இருக்கிறவங்க இந்த சிவ சின்னம் இருக்கிறவங்க தினமும் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது பஞ்சாத்திர மந்திரம் சொல்லணும் சிவ வழிபாட்டில் இருக்கிறவங்க சிவனுடைய நாமத்தை ஓம் நம சிவாயா இல்லை நம ஏதாவது ஒரு மந்திரத்தை நம்ம கண்டிப்பா ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது அவனோட நாமத்தை சொன்னா மட்டும்தான் நம்ம அவனை அடைய முடியும் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கறது பேருக்காக சிவ நாமமே உச்சரிக்காம நம்ம இருக்கக்கூடாது சிவபெருமானே தொடர்ந்து சொல்லக்கூடிய நாமத்தையாவது நம்ம சொல்லணும் இந்த பஞ்சாத்திர மன்றம் அவ்வளவு சக்தி வாய்ந்தது அதை சொல்ல உங்களுடைய ஆழ் மனதுல இருந்து நீங்க பக்தி மார்க்கம் அப்படிங்கிற விஷயத்துல செல்லவே முடியும் அதனாலதான் தான் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நீங்க சிவநாமம் அல்லது பஞ்சாத்திரம் சொல்லி பாருங்க அதனுடைய சக்தி முழுமையாக உள்வாங்க முடியும் இரண்டாவது இந்த உலகத்துல அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானால படைக்கப்பட்டது போதுல இருந்து ஆறறிவு இருக்கக்கூடிய மனிதர்கள் வரை யாராவது ஒருத்தர் பசியால நீங்க பாத்தீங்க பசியால இருக்கிறவங்கள பாத்தீங்கன்னா உங்களால முடிந்த உணவு அவங்களுக்கு நீங்க குடிக்கணும் இந்த உலகத்திலேயே அன்னதானத்தை மீறிய ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது போதும் அப்படின்னு ஒரு மனிதன் சொல்லக்கூடிய விஷயம் எதுன்னு கேட்டீங்கன்னா அது உணவுதான் பசியால இருக்கிற ஒருத்தருக்கு நீங்க உணவு வாங்கி கொடுக்கும்போது அப்போ ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க அவரோட கண்களுக்கு நீங்கள் சிவனாவே காட்சியளிப்பீங்க உங்க கண்களுக்கும் அவர் சிவனா தெரிவார் சிவபெருமானுக்கு நீங்க எப்படி பணிவிடை செய்வீங்களோ அதே மாதிரி பசியால் இருக்கக்கூடிய எந்த ஜீவனா இருந்தாலுமே அதை மனதார ஏற்றுக்கொண்டு பணிவிடை செய்து செய்திருப்பாருங்க நீங்க சிவபெருமான உணரவே ஆரம்பிப்பீங்க மூன்றாவது அடுத்தவங்க உங்க கண்ணுக்கு எதிர கஷ்டப்படுறத பார்த்துட்டு சும்மா கடந்து போகவே கூடாது ஒரு ஒரு உயிர் எதுவாக இருந்தாலும் அது கஷ்டப்படுது கண்ணுக்கு எதிர பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்க அந்த கஷ்டத்தை போக்கி ஆகணும் உங்களால முடிந்த உதவிகள் முயற்சிகள் நீங்க செய்தே ஆகணும் ஒரு ஜீவன் கஷ்டப்படுறத பார்த்து அதை கடந்து போறவன் கண்டிப்பா முத்தி நிலைய அடையவே முடியாது சிவபெருமானை அடையவே முடியாது ஏன் எந்த ஒரு கடவுளையுமே அடைய முடியாது அதனால உங்க கண்ணுக்கு எதிர கஷ்டப்படக்கூடிய எந்த உயிராக இருந்தாலும் அதை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்க உதவி செய்தே ஆக வேண்டும் அப்பொழுது மட்டும்தான் நீங்க சிவனை அடைய முடியும் சிவபெருமானும் உங்களை ஏற்றுக்கொள்வார் நான்காவது சிவனை வழிபடுறவங்க சிவனை உணர்ந்தவங்க கோபப்படவே மாட்டாங்க ஏன்னா அவங்களுடைய கண்களுக்கு எல்லாமே சிவன் அப்படிங்கிற ஒரு தன்மை வரும் சிவனோட நாமத்தை தினமும் அவங்க மனசுல சொல்லி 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 அந்த ருத்ராட்சத்தோட தன்மையை அவங்க ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டு மனத மகிழ்ச்சியும் சந்தோஷ நிலையிலே எப்பொழுதுமே வைத்திருப்பாங்க அந்த சந்தோஷத்திலே திளைக்க ஆரம்பிப்பாங்க அப்படிப்பட்டவங்க கோபம் படவே மாட்டாங்க நீங்க சிவ வழிபாட்டுல மாறுறீங்க சிவனை பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க செய்ய வேண்டிய முதல் விஷயம் என்னன்னா உங்களுடைய கோபத்தை முற்றிலும் நீங்க குறைச்சி ஆகணும் ஒரு பர்சன்டேஜ் கூட கோபம் வரக்கூடாது நீங்க எப்ப சிவனால படைக்கப்பட்ட அடுத்த உயிரை பார்த்து நீங்க கோபப்படுறீங்க அடுத்த ஜீவனை பார்த்து நீங்க கோவப்படுறீங்களோ அப்ப உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த சிவத்தை நீங்க இழந்துடுவீங்க சிவத்தன்மை உங்களை விட்டு போக ஆரம்பிக்கும் அந்த மகிழ்ச்சி முற்றிலுமா உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும் சிவனை வழிபாடு பண்றவங்க சிவபக்தர்கள் பக்தர்கள் நம சிவாயா அப்படிங்கிற நாமத்தை ஜெபிக்கும்போது போது இருக்கக்கூடிய அந்த சந்தோஷத்தை அவங்க தொடர்ந்து உணருவாங்க அவங்க என்ன ஆனாலும் கோவப்பட்டு அந்த சந்தோஷத்தை இழக்க தயாரா இருக்கவே மாட்டாங்க அதனால முற்றிலுமா கோபத்தை விட்டுட்டு எது நடந்தாலும் என்னப்பன் அப்பன் சிவபெருமான் பார்த்து பார் அப்படிங்கிற எண்ணத்தோட உங்களுக்கு ஒருத்தன் துரோகம் பண்றானா என்ன தவறு பண்ணாலுமே நீங்க சிவநாமத்தை மனதுக்குள் சொல்லிட்டு கடந்து போயிட்டே இருங்க அவங்க செய்ததற்கான பழி பாவங்கள் அவங்களடையும் நீங்க அதுக்கு ஏதாவது ரியாக்ட் பண்ண ஆரம்பித்து அந்த பாவத்தை உங்களுடைய சந்தோஷத்தை உங்களுக்குள் இருக்கும் சிவபெருமானை இழந்துடாதீங்க அதனால கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு காரணத்தை கொண்டும் உங்களை வழிபாட்டுல இருக்கிறவங்க திருமணம் ஆயிருச்சுங்க என் பையன் மேல என் மனைவி மேல என் குழந்தைகள் மேல கூட அன்பு இல்லாம இருக்கணுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அது கிடையாது பற்றுங்கிறது பற்றுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான உரியது இல்லாமல் வேற விஷயத்துக்கு மேல நீங்க ஆசைப்படுறதா பற்று இரண்டாவது நீங்க இல்வாழ்க்கையில் இருந்தும் சிவபெருமான வழிபாடு பண்ணலாம் அது தவறே கிடையாது ஆனா ஒரு பொன் பொருள் மேல நீங்க ஒரு ஆசை வைக்கிறீங்க ஒரு பற்று வைக்கிறீங்க அப்படின்னா அது உங்களோட சிவநிலையில இருந்து உங்களை வந்து ஒரு சாதாரண மனித நிலைக்கு கொண்டு வர ஆரம்பிக்கும் அதனால இது மாதிரியான விஷயங்களை பற்று வைக்காதீங்க பிறப்பே இல்லாத ஒரு முத்தி நிலையை அடைகிறது தான் ஒவ்வொரு சிவபக்தர்களுக்குமே இருக்கக்கூடிய ஆசை அதாவது இந்த பிறவில நான் என்னுடைய அனைத்து கரும வினைகளையும் அழித்து புதிதா எந்த ஒரு வினையும் உருவாக்காம பற்று இந்த வாழ்க்கை மேல வைக்காம சிவபெருமானே சரணாகதி அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பற்று இல்லாமல் வாழ்ந்தா மட்டும்தான் நீங்க சிவபெருமானை அடைவீங்க அதனால எக்காரணத்து கொண்டும் தேவையில்லாத விஷயங்கள் உங்களுக்கு சம்பந்தமான விஷயங்கள்ல பற்று வைக்காதீங்க ஆறாவது யாருக்கும் எதற்கும் துரோகம் நினைக்காதீங்க உங்களை விட ஒருத்தர் உங்க கூட இருக்கிறவங்க வாழ்க்கையில முன்னேறாங்களா அதை பார்த்து பொறாமப்படாதீங்க பொறாமை படுறதுனால நீங்க உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சிவ சந்தோஷத்தை முழுமையாக இழந்துடுவீங்க ஒருபடி மேலே போய் அவங்களுக்கு நீங்கள் துரோகம் நினைச்சிங்க அப்படின்னா உங்களுக்குள் இருக்கக்கூடிய சிவன் முற்றிலும் உங்களை விட்டு விலகிடுவார் ஏன்னா சிவனால உருவாக்கப்பட்ட விஷயங்கள் சிவபெருமானுடைய பக்தர்களான நம்ம நம்மளுடைய இந்த கேவலமான சில துரோகமான செயல்கள்னால அதை நாம் இழக்கவே கூடாது அதனால சிவ வழிபாட்டில் இருக்கிறவங்க சிவனை வணங்குறவங்க சிவ பக்தர்கள் அடுத்தவர்களுக்கு துரோகம் மட்டும் நினைச்சிடவே பாபமாகவும் கருதப்படுது ஏழாவது இறைவனால படைக்கப்பட்ட இந்த இயற்கை அனைத்திலுமே இயற்கைய உள்ளுணர்வா இருக்கும் ஒவ்வொரு உயிரினங்களா இருந்தாலும் சரி மரம் செடி கொடி ஒரு உயிரிலிருந்து எல்லாமே சிவன் அப்படின்னு பாக்க ஆரம்பிங்க நீங்களும் சிவன் அப்படிங்கறத உணர ஆரம்பிங்க தான் படைக்கப்பட்ட தன்னால படைக்கப்பட்ட ஒவ்வொரு உயிரையுமே சிவபெருமான் நேசிப்பாரு அப்படிப்பட்ட ஒவ்வொரு உயிரும் எதுவாக இருந்தாலும் அதை அழிக்க மட்டும் செஞ்சிடாதீங்க நீங்க உங்களால ஒரு உயிர் அழியப்பட்டால் கண்டிப்பாக அதை சிவபெருமான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார் அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்துல இருக்கிறவங்க அசைவ உணவையை முற்றிலும் நிறுத்திடுங்கன்னு சொல்லுவாங்க ஆன்மீக பாதையில செல்றவங்க புலால் உணவை முற்றிலுமா நிறுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது அதே போல நேசிக்க நேசிக்காரவங்க சிவபெருமானால் படைக்கப்பட்ட அனைத்துமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிவன் தான் இயற்கையை நீங்க ரோட்ல போயிட்டு ஒரு செடியை பாக்குறீங்க கையெடுத்து கும்பிடுங்க உங்களுக்கு அது சிவனாதான் தெரியுமே ஏன் ஒரு கல்ல பார்த்தாலும் லிங்கம் அப்படிங்கிற ஒரு மனம் எண்ணம் உங்களுக்கு வந்தா அதை கையெடுத்து நீங்க கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவனுடைய அருள் முற்றிலுமாக உங்களுக்கு கிடைக்கும் நீங்க ரோட்ல போயிட்டு இருக்கீங்க ஒரு மலைய பாக்குறீங்க அந்த மலைய பார்க்குறப்ப ஒரு நந்தியோட உருவம் இல்ல ஒரு சுயம்பு லிங்கம் மாறி உங்க மனசுக்கு பட்டுச்சா கையெடுத்து கும்பிட்டீங்களா அதுவும் சிவபெருமான் தான் ஏன்னா சிவபெருமானால் படைக்கப்பட்ட அனைத்து விஷயங்களுமே இருப்பார் நம்ம நேசிக்கணும் சிவபெருமான வரும்போது கண்டிப்பா சிவபெருமான் உங்களை ஆட்கொள்ளுவார் எட்டாவது யாரை பார்த்தோ எதுக்காகவும் பொய் படாதீங்க அடுத்த விஷயத்துக்காக அடுத்தவங்களுக்காக நீங்க பொய் சொன்னீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சந்தோஷத்தை முற்றிலுமா இழந்துருவீங்க அப்படி பொய் சொல்லி நீங்க இருந்தீங்கன்னா என்னதான் கடவுள் கிட்ட உருண்டு பரண்டு வேண்டுதல் வைத்தாலுமே நீங்க உங்களாலேயே அடையவே முடியாது நான் சொன்ன இந்த எட்டு தவறுகளை ஒண்ணும் கூட செய்யாதீங்க கண்டிப்பா சிவபெருமான் உங்களை ஏற்றுக்கொள்வார் திரும்பவும் சொல்றேன் இயற்கை சிவனால படைக்கப்பட்டது நாம் சிவபெருமானால் படைக்கப்பட்டோம் சிவபெருமானே நம்ம என்னதான் நினைத்தாலும் சிவபெருமான் அவர் மனம் வைத்தா மட்டும்தான் அவரை வணங்கவே முடியும் அவனுடைய அருள் இருந்தா மட்டும்தான் அனைத்துமே முடியும் அவனின்றி ஒரு அனுபவம் அசையாது அதனால நம்ம பண்ணக்கூடிய சின்ன சின்ன தவறுகள்னால நமக்கு கிடைத்த அற்புதமான வாய்ப்புகளை நம்மளே தவற விடக்கூடாது இந்த தவறுகள் ஏதாவது நீங்க பண்ணியிருந்தீங்க அப்படின்னா முற்றிலுமா அதை எல்லாத்தையுமே நிறுத்திட்டு சிவனை சரணாகதி அடைய அவர் உங்களை ஏற்றுக்கொள்வார் நன்றி வணக்கம்